நாளில் செய்யும் வினிதாளன் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தொம்பது முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் ஆட்சி பீடத்தில் தான் இருக்கார் வக்ரகதியில் இருக்கார் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த வாரம் இந்த கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை தரும் எந்த ஒரு ராசிநாதனும் ராசிக்கு வந்தால் கொண்டாட்டம் ஆனால் இந்த மகர கும்ப ராசி என்பர்களுக்கு கொண்டாட்டமும் இருக்குது எழுபத்தஞ்சி சதவீதம் திண்டாட்டமும் இருக்குது இருபத்தஞ்சி சதவீதம் யாழ்ற சனி இந்த முதல் ரவுண்டு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த பலனை ப கிடைக்காது ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு வழி வகுத்துட்டு போகும் அப்போது இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மலமைத்திருள்வாய் சச்சரவேண்டி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல்லெண்ணெய் விட்டு வாருங்கள் ராகு பகவான் ரெண்டில் நல்லதும் செய்வார் கெடுதலும் பண்ணுவார் குரு நாளில் இருக்கார் குரு பார்வை சூப்பர் இப்படி சூரியன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பீடம் இருந்தாலும் சனி பார்வை இப்படி கிரகங்களுடைய நிலைகள் நன்றாக இருக்கிறது இருந்த போதிலும் இந்த வாரம் எப்படி இருக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் நிச்சயமாக ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கௌரவம் புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பதால் செலவினங்கள் ஏற்படும் ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார் பேசுவதில் எச்சரிக்கை தேவை குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல கணவன் மனைவி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் அனைவர்களிடத்திலும் பார்த்து பேசணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் பேசுவதை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அன்பர்கள் இவங்க எல்லோரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும் மற்றபடி கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் பணப்புழக்கம் இருக்கும் அதில் ஒன்றும் குறை கிடையாது மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார் எடுக்கிற முயற்சி காலதாமதம் எடுத்து பிறகு சக்ஸஸ் ஆகணும்னு விதி இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஆகாது கருத்து வேறுபாடு வரும் இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது மற்றபடி நாலாம் இடத்தில் குரு செவ்வாய் மங்களன் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு தாய் தாய்மொழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்களால் ஆதாயம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் ஒரு சிலர் வீடு கட்ட வீடு ஆல்டேஷன் பண்ண கண்டிப்பாக மு முனைப்போடு இருப்பீங்க அதை சாதிக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது ஏன்னா செவ்வாய் நாளில் இருக்காது குருவும் நாளில் இருக்கார் அப்போது ஃப்ளாட்டு வாங்க வீடு கட்ட ஒரு நல்ல பூமி சம்பந்தப்பட்ட லாபம் கண்டிப்பாக இருக்குது சாதிக்க போகிறீங்க மற்றபடி அஞ்சாம் இடத்து அதிபதி புதன் ஆறில் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எட்டு குடையவனுமாக இருக்கார் இதனால் உங்கள் மறைந்த புதல் நிறைந்த தனம் என்று சொல்லக்கூடிய நிலை குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அவசியம் தேவை இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார் ரொம்ப அமக்கலம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் ஒன்று அவங்க வேலைக்கு போகிறவங்களாக இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் அரசாங்கத்தில் உயர் பணியாக அதிகாரிகள் பதவியில் இருக்கும் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் அதாவது அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான நேரம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது நல்லது நடக்கக்கூடிய சூழல் இருந்தபோதிலும் சனி பார்வை இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி அரசியல்வாதிகளுக்கும் அற்புதமான நேரம் என்று சொன்னாலும் கூட எச்சரிக்கை தேவை தந்தைக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம் எச்சரிக்கை தேவை மற்றபடி சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தா திடீர்னு அதை மறுநாள் பார்த்தா வேறு ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு நழுவி விடும் அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மற்றபடி எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகர்ந்துட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக அமையும் இந்த எட்டாம் இடம் என்பது இந்த உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா அது புதனுடைய வீடு வேறு கேது வேறு உட்காந்துருக்கு குரு பார்வையில் இருக்குது இந்த ஆராய்ச்சி கல்வி பிஹெச்டி டாக்டர் பட்டங்கள்லாம் வாங்கிறதுக்காக படிப்பாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் நல்ல எயில் கிடச்சி நல்ல சம்ம நல்ல படித்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்தை குரு பார்க்குற சூப்பர் பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலம் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க படித்து முடித்த இளைஞர்கள் சும்மா இருந்தால் தொழில் கூட பண்ணலாம் உங்கள் ஜாதகத்தை ஜனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் பாருங்கள் தொழில் பண்ணணுன்னா தொழில் பண்ணலாம் இல்லை வேலைக்கு தான் போகணுன்னா வேலைக்கு போகலாம் இப்படி உங்களுக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருப்பதால் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சும்மாவே இருக்க நான் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கேன்னு சொ யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை பிஸி ஷெட்யூல் நல்ல வருமானம் நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக ஏற்படும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு நல்ல ச ரெட்டிப்பு சம்பாத்தியம் ரெட்டிப்பு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் தொழில் ரீதியாக உங்களுக்கு இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணி நல்ல சம்பாத்தியம் பண்ணலாம் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் இன்னொரு அடிஷனலாக இன்னொரு பொறுப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறதால செலவினங்கள் ஏற்படும் அது வந்து பார்த்திங்கன்னா செலவாகத்தான் இருக்குமே ஒழிய அசுப செலவுக்கு வேலையே கிடையாது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்த போதிலும் இரண்டாம் இடத்தை ராகு பார்க்குறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க பழகுங்க துர்கையை வழிபாடு பண்ணுங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த வாரம் நினை நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்க போகிறது சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது மற்றபடி குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் செய்யுங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்